இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோ கனெக்ஷன் இருக்கிறவன் பாக்கியவானாய் இருப்பான். நம்ம பாக்கியவானா இருப்பதுதான் தேவனுடைய சித்தமே. ஆனால் அந்த பாக்கியம் சம்பவிக்கல. ரீசன் என்ன சொன்னா கனெக்ஷன் இல்ல. அந்த கனெக்ஷன் நடக்கணும்னு சொன்னா அந்த ப்ராப்பரான உபதேசம் இருக்கணும். அந்த ப்ராப்பரான உபதேசம் எங்க இருந்து வருதுன்னு சொன்னா கர்த்தருடைய திரு வசனத்திலிருந்து வருது. அந்த வசனம் ஒரு இடத்துல கிரியை செய்து சுத்திகரிக்கணும்னு சொன்னா அந்த வசனத்தை ஒரு மனுஷன் பிரியமா ஏற்றுக்கொள்ளணும், விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளணும். அது மட்டும் இல்ல, அந்த வசனத்தை எங்கேயோ ஒரு மூலையில வச்சுட்டு ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் வாசிச்சுட்டு மூடி போட்டு வைக்கிறதற்காக தேவனாகிய கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணி சபையில வைக்கல. இரவும் பகலும் அந்த வார்த்தையை ஒரு மனுஷன் என்ன பண்ணணும்? தியானிக்கணும். ஏன்னு சொன்னா அந்த வார்த்தையில் ஜீவன் உண்டு. அந்த வார்த்தையில ஜீவன் உண்டு. செத்து போக வேண்டிய உன்னை இன்னைக்கு காப்பாத்தி தேவாலயத்துல வச்சிருப்பது அவருடைய வார்த்தை. ஊருக்கு முன்பாக அசிங்கப்பட்டு நிற்க வேண்டிய உன் குடும்பத்தை இன்னைக்கு ஆண்டவர் பாதுகாத்து வச்சிருக்கிறது அவருடைய வார்த்தை. நிறைய பேர் உன்னை குறிச்சு பின்னாடி கேவலமா பேசிட்டு இருக்கிறானே, அந்த கேவலத்துக்கெல்லாம் ஒரு பதில தரப்போறது அவருடைய வார்த்தை. உன் சூழ்நிலையை முழுமையாக மாற்ற போறது ஆண்டவருடைய வார்த்தை. உன் வேலை ஸ்தலத்துல உன்னுடைய கையின் பிரயாசத்தை உயர்த்த போகிறது ஆண்டவருடைய வார்த்தை. உன் ஊழியத்தை விசாலப்படுத்தி கட்டி எழுப்ப போகிறது தேவனுடைய வார்த்தை. உனக்கான எல்லா நன்மைகளையும் வெளிக்கொண்டு வர போகிறது கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை அசட்டை பண்ணுகிற உனக்கு தேவனோடு பந்தம் இருக்காது. நீ மகிமை உள்ளவனாக பாக்கியம் உள்ளவனாக இருக்க முடியாது. சோ ஒரு ஆவிக்குரிய சபை அந்த வார்த்தையில இன்னும் பலப்படுங்க, பிரியப்படுங்க, அந்த வார்த்தையை Love பண்ணுங்க. அந்த மீட்டிங் நேற்று போகும்போது கூட அந்த பாஸ்டர் தான் சொன்னாரு, என்னை மோட்டிவேட் பண்ணுகிற அந்த வார்த்தை, என்னை உற்சாகப்படுத்துற அந்த வார்த்தைக்காக காத்திருக்கிறேன்னு சொல்றார். சோ கரெக்டான நேரத்துல அந்த காத்திருக்கிறவனுக்கு தான் அந்த வார்த்தை வெளிப்படும். காத்திருப்பவனுக்குத்தான் அந்த வார்த்தையினுடைய அபிஷேகமும் ஆழமும் வெளிப்படும். நீ அந்த வார்த்தையின் மேல பிரியமாய் காத்திருப்பது உண்மை என்று சொன்னால் தேவனுடைய சுத்திகரிப்பும் அவருடைய பாக்கியத்தினுடைய குடும்பத்துல நீ சுதந்திரிப்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலேஜுக்கு போகும்போதும் அவருடைய வார்த்தையை Love பண்ணிட்டு போங்க, அவருடைய வார்த்தையை ரிசீவ் பண்ணிட்டு போங்க. என்னென்னமோ காரியம் அப்லோட் பண்றோம், என்னென்னமோ காரியம் கேட்கிறோம். அந்த வார்த்தைக்கு நீ எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறியோ அந்த அளவுக்கு தேவன் உனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். அந்த அளவிற்கு கர்த்தர் உன் பிள்ளைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். அந்த அளவிற்கு உன்னுடைய ஃபியூச்சருக்கு தேவன் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். நீ நீ தேவ சமூகத்துல பாக்கியவானா தான் இருக்கணும், தரித்திரனாய் தேவ சமூகத்துல இருக்கக்கூடாது. சோ வேதத்தை வாசிங்கள், அந்த வேதத்தில் பிரியமாயிருங்கள், அந்த வேதத்தை இரவும் பகலும் தியானிங்கள். அப்பொழுது உங்களுக்கான சுத்திகரிப்பு பலப்பட்டிருக்கும்.